நல்லா எப்படி தேர் கூத்துக்கார மாதிரி இருக்கிறான் பார்த்தா. டேய் ஏந்திரா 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 ஏந்திரா. அடங்கோத்தா, என்ன பாக்குற? கூத்தா பாத்துக்கிற நீ? ஏய், எங்க கூத்த பார்த்தா உன் கூத்த யாரு பாக்குறது? ஏந்திரா
என்ன தேவையா? என்ன என்ன பண்ண?
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. ஏய், நாற்பது வயசு வரைக்கும் நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பேறிங்க அண்ணன்.
என்ன கது கதவு சாத்து. யாரு யார் யார் கேட்டது?
நான்
யார்?
ஓடாத ஓடாதடா ஓடாதடா. எப்படி அப்பையா?
மேடம் மேடம் எப்படியா மேடம் எப்படியா மேடம்?
டேய் டேய் டேய், யாரா தேவடியா?
தெய்வம் தெய்வம்.
வாடா வாடா முன்னுக்கு வாடா.
என்ன கேட்டேன் நானு?
டேய் முன்னுக்கு வாடா வாடா முன்னுக்கு வாடா.
எங்க
வர போறியா இல்லையாப்பா?
ரெண்டு பேர் தான் பின்னாடி போனாங்களே, எங்கடா முன்னு காட்டுறேன்?
ஏய் வாடாங்க வா. சொல்லலாமா? அறுபது வயது என்னை மனமுடித்து நாற்பது வயது எனக்கு கொண்டு வந்தார் இந்த அரண்மனைக்கு. சொல்றேன், ஒரு பப்புடு வேசக்கார பையன் நீ.
ஒரு பையனா?
ஆமா, ஒரு வாட்ச்மேனு கேட்ல நிக்க வேண்டிய பையன் நீ.
ஒரு பையன் தான், ஒரே ஒரு வாட்ச்மேனா? கேட்ல இருக்கிறவனும்
உன்னை நடுவிட்டு வரைக்கும் கொண்டு வந்தா இதுவும் பேசுவேன், இதுக்கு மேலையும் பேசுவேன்.
என்னம்மா பேசிட்ட அப்படி?
என்ன சொல்லலாமாடா?
ஐயோ
சொல்லலாமா? கேளு கேளு. நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பேறிங்க அண்ணா.
எந்த பொட்டை சொன்ன அது மாதிரி சொல்லு.
இந்த பொட்டை தானா சொன்னாடா?
நான் அப்படி சொல்ல, நான் அப்படி சொல்லல.
எப்படி சொல்ற?
நாற்பது ஏக்கரா கரம்பா கிடக்குது, அதை ஓட்டி மெல்லா கொட்டை போடலான்னு
நல்லா கொட்டை எங்கடா இருக்குதாக்கா? ஏய், எங்க இருக்குதாக்கா? எங்கடா இருக்குது கொட்டை? எப்ப போடுவாங்க மலா கொட்டை?
அது டாக்டர் எடுத்துட்டு இருக்கிறாரு. நான் என்ன பண்ண முடியும்?
எப்படா போடுவாங்க?
சின்ன வயசுல பலா கொட்டை முழுங்கிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ உன் பல்லா கொட்டை எடுத்துட்டாடா சொல்றியா?
டாக்டர் அங்க இட்டு போனாங்க. அவன் கத்துக்குட்டி டாக்டர் பழகுது, பலா கொட்டை எடுக்கல. ஏதோ ஒரு
ஏண்டா சொல்லமா?
என்ன என்ன
டேய், நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், நான் என்னை இப்படி ஆக்கிட்டாடா, என்னை இப்படி ஆக்கிட்டான்.
வயசானாலும் உன் அழகும் சுத்திலும் உன்னை விட்டு அப்படி குறையில.
வயசானவன். அப்பா அப்பா ஆடல, இப்ப ஆட முடியுமா? வாடாங்க பையன், முன்னுக்கு வாடா. மாடு மாடு மேய்க்கிற யாரு லவ் லெட்டர் கொடுத்தா நீ பார்த்த?
நான் உன் கதையை சொல்ல, நானும் உன் வீட்டுக்காரன் பேசிக்கிறோம்.
கூட்டு தராத, எனக்கு கூட்டு தந்தா பிடிக்காது.
சார் இரு மன இரு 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 இடம் சரியில்லை, இரு தேவையா நடி அப்பா.
எனக்கு ஐயோ, ஏன் தலையாயிட்டா, ஏன் தலையாயிட்டா? பாவி பாவி, ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, தேங்காய் முடி வெளியே வந்து அடிக்காத.
அவளுக்கு என்னடா நான் குறை வச்சேன்?
என்ன அழகா?
நான் எப்படிலாம் வளர்த்து என் தாலியை பூ போட்டு வச்சடாரா? டேய், என் தாலி அத்துட்டான், என் கணவரை சாவ.
ஐயோ தாலி அறுத்துட்டாங்களா?
ஆமாடா.
அழாதம்மா.
இப்படி செய்யலாமாடா? இப்படி செய்யலாமா?
என்னது
இப்படி செய்யலாமா?
இப்ப செய்யல, இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா?
இப்படி செய்யலாமா? என்னது?
இப்ப முடியாது, ஜனெல்லாம் உக்காந்துக்குது. நான் இல்ல வேன்ல போக சொல்ல பணம் பார்க்கற தாண்ட பேர் எல்லாம் தூக்கிடுவாங்க. அப்புறம் நம்ம ஜன்னலை சாக்கிட்டு செய் ராஜா செய், என்ன வேணாலும் செய், செய் ராஜா.
ஆ, ஓ டேய், எப்ப எப்படா வச்சுட்டா வாத்தா?
ம் ஏழே மாசத்துல புடுங்கி கடாசிட்ட போதும்.
வாத்தா எப்படா வச்சுட்டா உன்னை? அதனால தான்டா இப்படி இருக்கிறே.
கேக்குறேன் பாவி முண்டை.
கொஞ்சம் கூட அடங்குறியா? எந்தாடி அத்துட்டாடா.
அழாதம்மா அழாதம்மா பாவி, உன்னை எப்படி பொங்கல் இல்லை உன்னை அப்புறமா உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பா.
அட பாவி, நான் மங்கர நீ பொங்குறியாடா?
பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் மிகுதியானது. நீ குழந்தையா இருக்க சொல்ல உன்னை பெத்த அம்மா காலை கலப்பிக்கல பூட்டா உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தாரமா ஓட்டியாங்க.
ஓட்டா நான் ஆடா மாடா போயா ஓட்டியாந்து பாறை மகிழ்ந்துக்கிட்ட எனக்கு சப்ப மாடா ஓட்டியாந்து பாக்குறீங்களா? பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் எப்படியா பையா நீ வாங்கிட்டு நீ வாங்கின கடத்தை என்னை வச்சு
காட்டா
நீங்க பண்ணுவீங்களா செய்வீங்களா?
எப்படியா
ஐயோ, மொத்த ஆத்துக்கடை மொத்த ஆத்து.
ஓகேலாம் பட்டு பட்டுன்னு அத்துக்கு சப்பா நல்லா இருக்குதாடி. பேர்பட்ட பேய் ஆட்டம் ஆடுறானே தாண்டி உன்னால தான் உன்னால தாண்டி பாவி.
ஓ ஐயோ,
உங்க அம்மா சாவ சொல்ல பால் குடிக்கிற குழந்தைங்க பால் பாலுன்னு அழுது கட்டிங்க.
ம்
பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பு அடிச்சு உங்களை காப்பாத்து.
ஏன் தலையாயிடுச்சு என் மான போகுது. டேய், நீ வெளி வராத, நீ வெளி வராத, போ உள்ள, போட உள்ள. டேய், என் மானத்தை வாங்கறதுக்குதான் வர பையா. டேய் டேய் பட்டு தூத்தா, டேய் பட்டு தூத்தா,
யாரு யாரா
ஏடா பீடி பத்தி எரியும் போது பீடிக்கு நெருப்பு கேட்கிறாரா? உன்னை பாட்டி பேசி தூக்கம் ஏன் வராது?
வராது. கொரோனா
செத்து போயிடா, நீ செத்து போயிடா முதல்ல.
இவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டேன்.
ஏன்
உங்க பதினாறு பேரை சாவ அடிச்சுட்டு தான் நான் போய் சேருவேன்.
ஆடா பாவி, என் தாலி அத்துட்டான் வேதனை.
செய்யலாமா
எல்லாம் சிரிக்கிறீங்களா? உங்களுக்கு சிரிப்பாக்குதா? உங்களுக்கு சிரிப்பு காட்ட பப்பு. ஏய், ஏன் அம்மா தாலி எதுக்கு அர்த்த?
ஏண்டி நாயமாடி?
உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்ப கேள்றா போய்
பெற்றவளுக்குத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை,
கேளு.
உண்மைதான்டா,
மற்றவளுக்கு என்ன தெரிய போகுது? தாய் இல்லாத குழந்தைங்க
உன் மேல சத்தியமா சொல்றேன்டா, பால்ல விஷயங்களுக்கு தந்தை நான் சாகடிக்கலடா.
பாத்தியா? டேய், ஆ
அப்ப நாங்க சாவ வச்சுட்டோமா?
தெரியாதுடா,
பாவி முண்டை, உம்மா சாவ சொல்ல பால் குடிக்கிற குழந்தைங்க பால் பாலுன்னு அழுதுங்க.
கேளு கேளு கேளு, கேள்றா கேள்றா, டேய் கேள்றா.
என்னை காப்பாத்துடா.
எனக்கா பாருடா.
ஏய், என்னடா பாசம் பொங்குது?
நீயாவது பரவாயில்ல, சின்ன வயசு.
அம்மா தலையை பாருடா.
அம்மா திருப்பதிக்கு நேர்ந்து விட்டுக்கிறாங்க தாலி மொட்டை அடிக்க. தாலி கட்டினா மொட்டை எடுத்துருவான். ஐயாதம்மா
நீ எங்கடா கேப்ப? நீ எங்க போய் கேக்குற அவளை? அம்மா தாலி எதுக்குடா அத்தனை கேக்குறான்னா அங்க போய் கொஞ்சிரியா, அங்க போய் கொலாவரியா?
யார் அவளாண்டியா? யாரு?
பாசமாடா பாசம்.
ஐயோ
ஏய், மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறது நானு.
ஐயோ ஐயோ ஐயோ,
மாசானா
நீ மாசமானா எனக்கு சம்பளம் கொடுக்குற.
நானு மாசமானா.
மாசம் மாசமானா
ஏய், நான் எப்படா மாசம் ஆகுது?
ஆவலியாதான்
ஏய், உனக்கு வேலை வேலைக்கு உனக்கு வடிச்சு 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 என் கயிறோட போட்டன எனக்கு பறிச்சு கேள்றானா அவளோடு போய் கொஞ்சம் குலவரிய அவளை வச்சுக்கிறியா நீ?
நீ. அடிப்பாவி, இந்நாட்டு இளவர் நானா வச்சுக்க.
வச்சுக்கிற நீ. ஆமாண்டா, சத்தியமா வச்சுக்கிற நீ அவளை.
நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஐயோ, ஏய், எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னா நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க?
உன் மகாராணி பக்கமா பேசுவோமா? தப்பு செஞ்ச அவ உயிரோடு விடலாமா?
விடலாமா? ம்.
ஏய், என்ன தேடிங்கிறா?
ஏய், ஏண்டா ஒரு அம்மா தாலி அறுத்துட்டு பூ இல்லாத பொட்டு இல்லாத நான் விதவை காலத்தோட முண்டையா நிக்கிற முண்டிச்சா அவளுக்கு பாத்தியா தங்க வளையலு முத்தாரம் வைரகம் அனைத்தும் போட்டு எவ்வளவு பூ வச்சுக்கிட்டு எந்த ஏரிக்கரை எந்த மடுவு எந்த ஓடை எந்த கரும்பு தோட்டம் எந்த வேலிக்கத்தான் தோப்பு பஸ் ஸ்டாண்டு
எப்படி ஓடுறான்னு பாக்குறியா? மடுவு, ஓடை, கரும்பு தோட்டம், எந்த பஸ் ஸ்டாண்டு, எந்த டூ வீலர் ஸ்டாண்டு, எந்த பம்பு செட்டு, அம்மா சுத்துற இடம்லாம் கரெக்டா கேக்குறாங்க.
எந்த மாப்பிள்ளை நானு நானு நானடா போறேன் நானா போறேன். ஹேய், உனக்கு நாடி பூ ஆயுது, எதுக்கு பூ வச்ச? பூ வைக்கலாமா? பூ பூ எடு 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 பூ எடு பூ எடு வச்சுதாங்க பூ வச்சுக்கிறாங்க.
எடுத்துறம்மா, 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 எடுக்கிறம்மா, எடு.
பூவு மழை மழம்மா என் மாரியம்மா மழை மழம்மா என் மாரியம்மா மழை மழமா பூ வச்சுக்கிறேன். உன்னை மாதிரி மாப்பிள்ளை இட்டு போ.
அம்மா எப்படியா முண்டை பொம்பளை கட்டுதடி பாவி உன்னாண்ட. ஐயோ, நாலு பிளேடு ஆகுது இதெல்லாம் ஷேவ் பண்ணோம்.
இதை கேட்ட இதை கேட்டாங்களா? இதா இதை கேட்டாங்க. ஏய், பூ எடு பூ எடு. ஏன் பொண்ணா இருந்தா பொண்ணை போட்டு ஏய் பூவை பாத்தியா ஒரு அரை மயம் புடுங்க மாட்டாளுங்க நம்மளுக்கு. மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை மயக்கிறதுக்கு இட்டு போறாளுங்க இட்டாளுங்க. எதுக்காவது
நீ ஆயாதடி தேவடியா, நீ ஆயாதடி.
ஏய் ரைட்டு. ஏன் பொண்ணா இருந்தா பொண்ணைக்கு போட்டு நல்லது ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து கொடுத்து அழகு பார்த்து கொண்டா எப்ப என் பூ போட்டு பத்தியா தாலி அத்தியோ என் பொண்ணை பொண்ணை பார்த்து
ஏய், அழகு பார்த்து
கழட்டிடுறம்மா, கழட்டிடுறம்மா.
என் அக்கா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கல.
யார் யார் பேசுறது? யாரு பேசுறது?
ஏன் காட்டிய எங்க பேசுவாங்க?
யார் பேசுறாங்க? எல்லாம் தூக்க கண்ணுல கதை புரியாத உக்காதிங்க அடுக்குது. அவங்க ஏன் பேசுறாங்க? இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏறி வேலை தவும் காய்ச்சி பேசுவாங்க.
ஏறி வேலையிலையா?
ஆ என்ன பேசுவாங்க?
ஏன் காட்டியா? அப்படி என்னடா பேசுவாருங்க?
ஐயா ஐயா நைட்டு கூத்து வச்சாலும் வச்சாங்க.
ஆ ஆ
இங்க இருக்கிற கம்பெனி ஏதோ வந்தவாசி கம்பெனியாண்டி.
ஆ
ஐயோ ஆரம்பத்துல மகாராணி மாதிரி வந்தா அம்மா போயிது வெடியோ வெடியோ தேவடி ஆட்டமா ஆடுது.
வந்தா ஏய், அவங்களுக்கு தெரியுதா இல்லையா? நீ சொல்லி கொடுக்குறியா?
தெய்வம்
ஏய், பாக்குற என் சக்கா தர நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, ஒரு வேலையை வாங்கல.
எல்லாம் யாரால அடிக்கல, சொல்லல, எத்தி ஓதிரி அவளை கலங்கடிய கேட்டு வாடி தேவடியா என்ன கேட்டுருவான் ஓதிரி அவளை.
ஏய்
கழுத்தை கொடுத்தோம் அம்மா.
ஏய், ஆனால் என்று ஆன மரத்தை நம்பலாம், குழுக்கள் இருக்கிற புங்க மரத்தை நம்பலாம்.
ஆல மரத்தை நம்பலாம், புங்க மரத்தை நம்பலாமா?
ஊமை ஊரை கடிக்க போட்டா குடிய கத்துவா, குடி கத்துவா.
ஆமா, குளத்தை கெடுக்கும், குடிய கெடுத்துடும். எப்படியா முட்டை இட்லி அவளை. தர்மத்தில் வாழ்வுதனை சோத்து கை.
அம்மா.
விட மாட்டேன்.